Developer Matrimony ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் கிரியேட்டே பண்ண முடியாது. கிட்டப் ஆத்தென்டிகேஷன் பண்ணி தான் உள்ளே போகணும் தெரியுமா? அப்படி நீங்கள் வேறு மாதிரியான டெவலப்பர் உங்களோட கிட்டப் ரெபாசிட்டரிலாம் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு கோடிங் சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணால் தான் பொண்ணு ப்ரொஃபைலுக்கு ஆக்சஸ் கொடுக்குறாங்க. டேய் என்னடா மேட்ரிமோனியில் முன்னாடி Filter conditions பார்த்தீங்கன்னா என்ன கேட்பாங்க? ராசி, நட்சத்திரம், மாப்பிள்ளை மண்டையில் மயிர் இருக்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் மாமியார் கூட இருப்பாங்களா, இந்த மாதிரி கொஸ்டின் தானே கேட்பாங்க. இப்போ கொஸ்டின்ஸ்லாம் டெக் மேட்ரிமோனியில் வேறு மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டெக்னாலஜி நோன், அது கீழே knowledge of AI tools and added advantage அப்படின்னு டிக் போட்டு வச்சிருக்கான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிடிசி அப்படின்னு வச்சிருக்கான். அது பெரிய செக்ஷன் ஆக்சுவலி. அது கிராஸ், நெட்டு, நிர்மலாஜி பண்ணுற கட்டு எல்லாத்தையுமே நீங்கள் அதில் என்ட்ரு பண்ணணும். எல்லாத்தையும் தனித்தனியாக என்ட்ரு பண்ணணும். அதுக்கடுத்து நோட்டீஸ் பீரியட்னு கேட்டிருக்கான். இது நான் பார்க்குற வேலைக்கா இல்லை பண்ண போகிற கல்யாணத்துக்கா? எதுக்குடா நோட்டீஸ் பீரியடு? முன்னாடிலாம் 3 மாதம் நோட்டீஸ் பீரியட் இருந்தால் வேலை தான் கிடைக்காது, நீ பொண்ணே கிடைக்காது. அதுக்கு அடுத்து ஒன்று தாங்க, அது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல ஆக்சுவலாக. Willingness to work in multiple positions in different locations அப்படின்னு கேட்டிருக்காண்டி. என்ன மாதிரியான கொஸ்டின்றா அது?